எல்லோருக்கும் நல்லதொரு வணக்கம். முதலாம் மாதத்துக்கான aswesuma கொடுப்பனவானது எப்பொழுது உங்களுக்கு கிடைக்கும்? இதில் ஒரு தொகுதியினருக்கு aswesuma கொடுப்பனவானது நீடிக்கப்பட்டுள்ளது. அதே மாதிரி ஒவ்வொரு பகுதியினருக்கும் எவ்வளவு இந்த aswesuma கொடுப்பனவு அதிகரிக்கப்பட்டுள்ளது என்பது தொடர்பாக இந்த காணொலியில உங்களுக்கு முழுமையா நான் சொல்ல போறேன். தொடர்ச்சியாக எங்களோட வீடியோவை பாருங்க. எங்களோட சேனலுக்கு முதலாவது வரவங்களா இருந்தால் மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. ஜனவரி மாதத்துக்கான aswesuma கொடுப்பனவானது இன்னும் வங்கிகள்ல வைப்பு செய்யப்படலை. அதுக்கான காரணம் என்னன்னு உங்களுக்கு தெரியும். டிசம்பர் மாதத்துல மீள் புதுப்பித்தல் நடந்ததால அந்த மீள் பதி புதுப்பித்தல் தொடர்பாக ஜனவரி பத்தொன்பதாம் தேதி வரைக்கும் அந்த மீள் பதி புதுப்பித்தல் தொடர்பான விஷயங்களை அவங்க செக் பண்ணியிருந்தாங்க. ஜனவரி பத்தொன்பது வரைக்கும் அந்த விஷயம் நடந்தது. அதே போன்று aswesuma கொடுப்பனவில் முதலாம் கட்டத்து முதலாம் கட்டத்தில் இருக்கிறவங்களுக்கு ஜனவரி அஞ்சாம் தேதி அவங்களோட வங்கிகள்ல பணத்தை நாங்க வைப்பிட்டோம் என்று சொல்லி aswesuma தொடர்பான அந்த நிதியம் எங்களுக்கு சொல்லியிருந்தது. அதே மாதிரி ரெண்டாம் கட்டத்தில் இருக்கிறவங்களுக்கு aswesuma கொடுப்பனவு எப்ப கிடைக்கும்னு சொன்னால் ரெண்டாம் கட்டத்தினருக்கு நாளைக்கு, அதாவது இருபத்தி எட்டாம் தேதி இருபத்தெட்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வங்கிகள்ல வைப்பிடப்படும்னு சொல்லி உத்தியோகபூர்வமாக அறிவிச்சிருக்காங்க. இப்ப நீங்க நாளைக்கு புதன், வியாழன், வெள்ளி, அநேகமா வெள்ளிக்கிழமை நீங்க வங்கிகள்ல இதை பெற்றுக்கொள்ளலாம். ஏன்னு சொன்னால் நாளைக்கு போகாம வெள்ளிக்கிழமை எடுத்தீங்கன்னு சொன்னா உங்களுக்கு அது நல்லா இருக்கும். இந்த நாளைக்கு நீங்க போகக்குள்ள சில வேளை வாரத்துக்கு கொஞ்சம் பெண்டிங்ல இருக்கும்னு சொன்னா நீங்க போயிட்டு திரும்பி வர வேண்டிய ஒரு தேவைப்பாடு இருக்கும். வங்கிகள்ல வந்து நீங்க வியாழன் அல்லது வெள்ளிக்கிழமை போய் நீங்க உங்களோட aswesuma ரெண்டாம் கட்டத்தை ரெண்டாம் கட்டத்தில் இருக்கிறவங்களுக்கான பணத்தை பெற்றுக்கொள்ளலாம். அதே மாதிரி இந்த aswesuma தொகையை ரெண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டு கொஞ்சம் கூட அதிகரிச்சிருக்காங்க. இது வந்து மக்களுக்கு ஒரு மகிழ்ச்சியான செய்தி. அதாவது மிகவும் வறுமைப்பட்டோருக்கு ஆரம்பத்துல பதினையாயிரம் கொடுக்கப்பட்டது, தற்பொழுது பதினேழாயிரத்தி அஞ்சூறாகவும், வறுமைப்பட்டவருக்கு எட்டாயிரத்தி அஞ்சூறு கொடுக்கப்பட்டது, தற்பொழுது பத்தாயிரமாகவும், அதே மாதிரி இந்த மாற்றுத்திறனாளிக்குரிய பணத்தையும் அதிகரிச்சிருக்காங்க, ஏழாயிரத்தி அஞ்சூறுல இருந்து பத்தாயிரமாகவும் இந்த அதிகரிப்பு ஒன்று நடந்திருக்கும். அதே போன்று குறிப்பிட்ட ஒரு பகுதியினருக்கு டிசம்பர் முப்பத்தொன்று இந்த கொடுப்பனவு நிறுத்தப்பட வேண்டும். ஆனால் ஜூன் மாதம் வரைக்கும் இந்த கொடுப்பனவு ஆறு மாத காலம் நீடித்திருக்காங்க. இந்த தகவல் உங்களுக்கு ஏற்கனவே நான் காணொலியில சொல்லித்தேன். ஆகவே நீங்க உங்களோட aswesuma பணத்தை இருபத்தெட்டாம் தேதி முதல் பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். தொடர்ச்சியா aswesuma தொடர்பான தகவலை நான் உங்களுக்கு தந்து கொண்டிருப்பேன். நீங்க இந்த காணொலியை ஷேர் பண்ணுவதோடு கண்டிப்பா புதுசா வரவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. இன்னொரு காணொலியில சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.